அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த மந்த்து ஒரு வீடியோ வந்து நம்ம ஆன்மீக சம்மந்தமாக போடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான். அதனால் ஆந்திர மாநிலம் நாகலாபுரம் டு பிச்சாட்டூர் சாலையில் ராமகிரிங்கிற ஊருக்கு வந்தோம். ஸோ எனக்கு பின்னாடி தெரிய இந்த கோயில் வந்து காலபைரவர் கோயில். இந்த கோயிலில் மிக சிறப்புகள் உண்டு. அந்த சிறப்புகள்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது ராமகிரி அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, நம்மளை ராமாயணத்தோட கொஞ்சம் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டியது ஒரு சூழ்நிலை இருக்குது. ராவண வதம் பண்ண பிறகு ராமர் என்ன பண்றாரு, அவரோட பிரம்மகத்தி தோஷம் போகணும்னு சொல்லி வசிஷ்டர் சொன்னதுனால ஒரு காசிலிருந்து ஒரு லிங்கத்தை எடுத்துட்டு வந்து பூஜை பண்ணணும்னு சொல்றாரு ராமேஸ்வரத்தை வச்சு. அப்ப ராமேஸ்வரத்துல லிங்கம் வேணுங்கிறதுக்காக அனுமர்கிட்ட சொல்லி ராமர் ஒரு லிங்கம் எடுத்துட்டு வான்னு சொல்றாரு. அவர் காசியில போய் லிங்கம் எடுக்கிறாரு. இப்போ அந்த லிங்கம் எடுக்கிற இந்த டைம்ல நம்ம காலபைரவரை பத்தி நம்ம கொஞ்சம் இங்க தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. காலபைரவர் வந்து சிவகணங்களோட தலைவர். அவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனீஸ்வரங்களுக்கு சனீஸ்வர பட்டம் கொடுத்து நவகோள்களை ஒன்றை வைக்க சொன்னதும் அவரு தான். ப்ளஸ் பிரம்மனோட தலையை குவித்ததும் அவரு தான். ஸோ இது மாதிரி சில சிறப்புகள் கொண்டவர் காலபைரவர். ஒரு ஒரு கோயில்லையும் ஈசானிய மூலை, அதாவது வடகிழக்குல இருப்பாரு. அந்த கோயிலோட பாதுகாப்பும் அவர் தான். அதனால கோயிலை பூட்டி சாவி கூட அவருக்கிட்ட கொடுக்கறதா தான் ஐதீகம் உண்டு. ஸோ அப்படி ஒரு காலபைரவர் சிவகணங்களுக்கு தலைவராக இருக்கிற காசியிலிருந்து ஒரு லிங்கத்தை அனுமன் வந்து அவர் பர்மிஷன் இல்லாமல் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் அங்கே தடுக்கிறாரு. அப்போ அங்கே தேவர்கள்லாம் வந்து ஒரு நல்ல பர்பஸுக்கு தான் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி அனுமர்கிட்ட லிங்கத்தை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. அவர் ராமேஸ்வரம் நோக்கி வந்துட்டு இருக்கும் பொழுது காலபைரவருக்கு மனசு தாங்கலை. இல்லை, எப்படியாவது நம்ம பர்மிஷன் இல்லாமல் கேட்டுட்டாரு, இவரு எடுத்துட்டு போயிட்டாரு, நம்ம மறுபடியும் அந்த லிங்கத்தை நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கங்காதேவி கிட்ட சொல்லி ராமேஸ்வரம் அவர் போற வழியில ஒரு நீர் தீர்த்தத்தை ஏற்பட சொல்றாரு. அப்போ வந்து ஒரு நீர் தீர்த்தத்தை கங்காதேவி ஏற்படுத்துறாங்க. அதே சமயத்துல வருண பகவானையும் அக்னி பகவான்கிட்டையும் ஆஹ் காலபைரவர் வந்து சொல்லி அவருக்கு ஒரு தாகத்தை ஏற்படுத்துற மாதிரி செய்யுங்க அப்படின்றாரு. அப்ப அனுமன் தாகம் தாங்காம நீர் எங்க இருக்குன்னு தேடும்போது கங்காதேவி உருவாக்குன இந்த நீர்நிலையை பார்க்கறாரு. அப்போ லிங்கத்தை இறக்கி வச்சுக்கிட்டா தண்ணீர் அருந்த முடியும். அதனால என்ன பண்றாரு, அந்த லிங்கத்தை வந்து கொடுக்கணுமே, யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது காலபைரவர் ஒரு மாடு மேய்க்கிற சிறுவனா இந்த இடத்துக்கு வர்றாரு. லிங்கத்தை வாங்கிக்கிறாரு. கீழே வைக்கக்கூடாதுன்னு அனுமன் சொல்லி கொடுத்தும் கூட அவர் கீழே வச்சிடுறாரு. குளத்துல வந்து அனுமன் தண்ணீர் ப பருகிறதுக்காக அவர் இறங்கினதையுமே இவர் தரையில வச்சிடுறாரு. திருப்பி வந்து பார்த்த அனுமனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. பையனையும் காணோம், ஆனா லிங்கம் வந்து கீழே இருக்கு. அப்ப என்ன பண்றாரு, அதை எடுத்து பார்க்கறாரு, லிங்கம் வரல. அவரோட வால்ல கட்டி இழுத்து பார்க்கறாரு, அப்பவும் லிங்கம் வரல. ஸோ அதனால அவர் வால்ல கட்டி இழுத்ததுனாலதான் இந்த ஸ்தலத்துல இருக்கிற சிவபெருமானுக்கு வாலீஸ்வரன் ஒரு பேரும் உண்டு.
அப்போ வராதனால அப்போ புரிஞ்சிருச்சு அனுமனுக்கு, இது காலபைரவர் தான், இது மாதிரி அவர் பர்மிஷன் வாங்காம நம்ம பண்ணதுனாலே அவர் வாங்கிட்டாருன்னு புரியுது. அப்புறம் மறுபடியும் அவர் காலபைரவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த லிங்கத்துக்கு பதிலாக வேற ஒரு லிங்கத்தை வாங்கிட்டு ராமேஸ்வரம் போய் ராமகிட்ட கொடுத்து அவரு பிரதிஷ்டை பண்ணி அங்கே முடிச்சுக்கிட்டாரு. ஆனால் காசிலிருந்து அனுமர் கொண்டு வந்த லிங்கம் தான் இன்னும் இந்த கோயிலுக்குள்ள இருக்கு. அது ச கொஞ்சம் சாய்ந்த நிலையிலும் இருக்கும். அனுமர் வாழையில் கட்டி இழுத்ததுனால இந்த லிங்கம் சாய்ந்ததா ஒரு வரலாறு உண்டு. இது இந்த கோயிலோட ஒரு சுருக்கம். இங்க மூலஸ்தானத்துல பாத்தீங்கன்னா கால பைரவர் தான் இருப்பாரு. அவர் தான் மெயினான கடவுள் இங்க. அவருக்கு ஆப்போசிட்ல நாய் வாகனமாக இருக்கும். சின்ன சின்ன நாய் சிலைகளும் இருக்கும். அந்த சிலைகள்லாம் யார் கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கிற பை பைரவர் வந்து சந்தான பிராப்தி பைரவர். அந்த ப சந்தான பிராப்தி பைரவர் சிவபெருமானி இங்க கொடுத்தவர் இந்த இடத்துக்கு, இந்த ஸ்தலத்துக்கு. அதனால அவருக்கு சந்தான பிராப்தி பைரவர்னு இங்க பேரு. குழந்தை வேணும்னு சொல்றவங்க அவர் வேண்டுறாங்க. வேண்டுதல் நடந்து முடிஞ்சதையும் இது உன்னோட சொத்து, உனக்கு உன்னையே என்ன கொடுத்த குழந்தை, இந்த குழந்தை உங்க சொத்துங்கிற மாதிரி ஒரு நாய் உருவத்தை செஞ்சு அதை இங்க வந்து வச்சுட்டு போயிடுறாங்க. அது மாதிரி பல சிலைகளை இந்த கோயிலுக்கு வரும்போது நீங்க மூலஸ்தானத்துல இருக்கிற காலபைரவருக்கு ஆப்போசிட்ல பார்க்கலாம். அது ஒரு சிறப்பு இங்க. ரெண்டாவது சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற நந்தி வாயிலிருந்து நீர் வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வற்றாம வந்துகிட்டே இருக்கு. நல்லா சுவையாகவும் இருக்கும். அது மருத்துவ குணம் கொண்டது. நம்மளுக்கு இருக்கிற பல நோய்களை போக்குங்கிறதையும் இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. ஸோ அது ரெண்டாவது சிறப்பு. மூன்றாவது சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து கால பைரவருக்கு பூசணிக்காயில தீபம் போடுவாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பு இங்க. ஸோ இந்த கோயிலுக்கு நீங்க வரும்போது கட்டாயமாக பூசணிக்காய் தீபம் போட மறந்துடாதீங்க. நாலாவது சிறப்பு ஒன்று உண்டு. இங்க இருக்கிற சிவபெருமானை பற்றி அதை சொல்லணும். ஏன்னா சிவபெருமான் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும், அவருக்கு சிவராத்திரியும் பிரதோஷம் தான் மெயினான விஷயம். இங்க இருக்கிற சிவபெருமானுக்கு பிரதோஷம் பண்ண மாட்டாங்க, பூஜை கிடையாது. எதனாலன்னு கேட்டீங்கன்னா, இது பிரதோஷம் அப்படிங்கிறத நந்தி நம்ம தேவருக்கும் சிவபெருமானுக்கும் பேஸ் பண்ணி அந்த நந்தி பூஜை முடிஞ்சு சிவபெருமானை பண்ணுவாங்க வழக்கம். இங்க நந்திக்கு தேவருக்கும் சிவபெருமானுக்கும் இடையில அனுமன் இருப்பார். ஸோ அனுமன் இருக்கிறதுனால இங்க இருக்கிற சிவலிங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷ பூஜை கிடையாது. இது இங்க ஒரு சிறப்பான விஷயம். ஸோ இது போக இங்க உள்ளுக்குள்ள சிலைகளும் இருக்கும். சிலையை வந்து அனுமன் வால்ல கட்டி இழுக்கிறதையும் இங்க ஒரு சிலையா வச்சிருக்காங்க, அதையும் நீங்க பார்க்கலாம். மரகதாம்பிகை அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் இருக்கு, கண்குளிர நீங்க தரிசனம் பண்ணலாம். ஸோ பல சிறப்புகள்ல உள்ள இந்த ஸ்தலத்தை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வாங்க, வந்து நிச்சயம் நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் உங்க கண்ணால பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. முக்கியமாக இங்க இருக்க கால பைரவர்கிட்ட ஒரு எட்டு முறை சுற்றி வந்து நம்ம என்ன வேண்டினாலும் கிடைக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம் உண்டு. கண்டிப்பாக உங்களோட நல்ல எண்ணங்கள், உங்களோட நல்ல லட்சியங்கள்லாம் நிறைவேறணும்னா இந்த ஸ்தலத்துக்கு ஒரு தடவை வாங்க, வந்து காலபைரவர் வேண்டுங்க. உங்கள் லட்சியங்கள் நிறைவேறி நீங்களும் சமுதாயமும் நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல காலபைரவர் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.